நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி இல்லைங்களா? இந்த நேரத்தில் நாம் எப்பேற்பட்ட வழிபாடு செய்தால் நம்முடைய பண கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நமக்கு ஒரு செல்வ நிலை உயரும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அதி அற்புதமான ஒரு பதிவு தான் நான் இப்போ உங்களுக்காக கொடுக்க போகிறேன். இதை கடைசி வரைக்கும் பார்த்து நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய பண கஷ்டங்கள்லாம் நீங்கும், உங்களுடைய செல்வ நிலை உயரும். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நாளை தினம் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான சித்ரா பௌர்ணமி. இந்த தினத்தில் நாம் அனைத்து தெய்வங்களையும் வணங்கலாம். சில தினங்களில் தெய்வங்களின் சக்தி அதிகரித்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அப்படியான ஒரு நாள் தான் நாளை தினம் சித்ரா பௌர்ணமி. அந்த நாளில் நாம் தெய்வங்களை வணங்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். அப்படி நாளை தினத்தில் நாம் எந்தெந்த தெய்வங்களை வணங்கலாம், எப்படி வணங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோட நம்ம வீட்டில் செல்வ வளத்தை அதிகரித்து கொள்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய தீப வழிபாடு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளை தினம் அம்மன் வழிபாடு அப்படின்றது மிகவும் சிறந்ததுங்க. உங்களுக்கு பிடித்த எந்த அம்மனாக இருந்தாலும் நாளை தினம் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதோடு இல்லாமல் அம்மன் ஆலயத்திற்கு சென்றும் நீங்கள் தரிசனத்தை செய்யலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டை நாளை தினம் செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையான நாளை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளுங்க. நாளை தினம் நீங்கள் முருகரை நம்ம வழிபாடு செய்து இந்த தீபத்தை ஏற்றினால் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளத்தை அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீப வழிபாட்டை நாளை தினம் ராகுகாலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் எப்போ வேணாலுமே செய்யலாங்க. நாளை தினம் செவ்வாய்க்கிழமை அங்காரகனுக்கு உகந்த தினமும் கூட. இந்த அங்காரகன் முருகன் இருவருக்கும் உகந்த தானியம் துவரம்பருப்பு. இந்த துவரையில் தான் நாம் தீபம் ஏற்றணுங்க. இதுக்காக பூஜை அறையில் நீங்கள் ஒரு சிகப்பு நிற துணியை போட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக துவரம்பருப்பை வச்சுடுங்க. இப்போது இந்த துவரம்பருப்பு மேலே ஒரு அகல் விளக்கையும் வச்சு அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபம் நம்முடைய செல்வ வளத்தை பல மடங்கு அதிகரித்து கொடுக்குங்க. நாளை தினம் நாம் வணங்க வேண்டிய இன்னொரு அதிமுக்கியமான தெய்வமான சித்திரகுப்தனையும் நீங்கள் நினச்சிக்குங்க. சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக சொல்லப்படுகிறது. இந்த சித்திரகுப்தன் நம்முடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு சொல்பவர். முருகப்பெருமான் நம்முடைய கர்மாக்களை அழிக்கும் சக்தி கொண்டவர். நாளைய தினம் முருகப்பெருமானை நினைத்து இந்த தீப வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் குறைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் சித்திரகுப்தனையும் மனமாற நினச்சி வேண்டிக்கோங்க. நிச்சயம் நம்முடைய கர்மாக்கள் குறையும். அது மட்டும் இல்லைங்க, நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபம் நம்முடைய வீட்டில் செல்வ நிலையை அதிகரித்து கொடுக்கும். அதற்கான அருளை முருகப்பெருமான் நிச்சயம் நமக்கு வழங்குவார். இவையெல்லாம் செய்வதோடு நாளை தினத்தில் பௌர்ணமி இருப்பதால் மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்ச பிறகு சந்திர பகவானை தரிசனம் செய்யணுங்க. இது நம்முடைய மனக்குறைகள் அனைத்தையும் தீர்த்து நல்ல முறையில் வாழ்வதற்கான யோகத்தை வழங்கும். இதோடு நாளை தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு யாருக்காவது ஒருவருக்காவது உங்களால் முடிஞ்சது அன்னதானம் செய்யுங்க. நாளைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடும் ஏற்றக்கூடிய இந்த துவரை தீபமும் நம்முடைய பாவங்களை குறைப்பதோடு நம் வாழ்க்கையில் செல்வ நலனை அதிகப்படுத்தி கொடுக்கும்னு சொல்லப்படுதுங்க.
இந்த வழிபாட்டு முறைகளில் நம்பிக்கை உள்ளவங்க நாளை தினம் எப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சு அதற்கான பலனை பெறலாம். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புகிறேங்க. இந்த பதிவை உங்களோட இல்லாமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்களும் இந்த பதிவை பார்த்து நல்ல ஒரு பயனை பெறுவார்கள் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள்.